பல பேரை ஏமாற்றி பணக்காரரான இந்த சுதாகருக்கு பாக்கியா சரியான பாடம் புகட்டி இதுக்கப்புறம் யாருக்கிட்டையுமே இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணாத மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே உழைச்சலாம் இந்த சுதாகர் வந்து முன்னுக்கு வந்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி பல பேரை ஏமாற்றி தான் பல ரெஸ்டாரண்ட்டை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி பணக்காரராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. சீக்கிரமே நம்ம பாக்கியா இவருக்கு பாடம் புகட்டி பெரிய ஒரு ஆப்பா வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது பாக்கியா மேலே சரியான கோவத்தில் இருக்கார் இந்த சுதாகர். ஆல்ரெடி வந்து ரெஸ்டாரண்ட்டை தரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோவம் தான் இருந்தது. இப்போது பிச்சை போட்டேன்னு சொல்லிட்டு பாக்கியா வேற கோவத்தில் பேசிட்டாங்களா, அதனால இந்த சுதாகர் அப்படி பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே நைட்டோட நைட்டாக இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட் உள்ள எல்லா திங்ஸையுமே வெளியே தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் சாமியாக நினச்ச தன்னோட மாமனார் ஃபோட்டோவை எடுக்கிறதுக்காக பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க எழில கூப்பிட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா தன்னோட மாமனார் ஃபோட்டோ வந்து கீழே கிடக்கு. அதை பார்த்ததுமே பாக்கியாவுக்கு அப்படியே கோவம் தலைக்கேறிடுது. செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு அங்கே வேலை பார்க்குறவங்களாம் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் மாமா ஃபோட்டோவை நீங்கள் தூக்கி எறிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற. உடனே அங்கே இருந்தவங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்கள் பாஸை சொல்கிற வேலையை தான் எங்களால் பார்க்க முடியும், நீங்கள் எதுனாலும் எங்கள் பாஸ் கிட்ட வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே எழிலுமே பார்த்தீங்கன்னா அவங்க கூட சண்டைக்கு போகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாரு எழில், பேசுகிறவங்கள்ட்ட பேசினா தான் கரெக்டாக இருக்கும், யாருக்கிட்ட பேசணுமோ அவங்கக்கிட்ட தான் பேசணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகரை பார்க்குறதுக்காக பாக்கியா போகிறாங்க. எங்கள் பாக்கியாவை பார்த்ததுமே சுதாகர் ஒரு மாதிரி நக்கலாக சிரிக்கிறாரு. வாங்க வாங்க சம்மந்தி, என்ன என்னை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறீங்க, எதுவும் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி நடிக்காதீங்க, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நான் பேசுனதை மனசில் வச்சுக்கிட்டு தானே இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்படி என்ன பண்ண சம்மந்தி, நீங்கள் பேசுகிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ, என்னோட மாமனார் ஃபோட்டோவை நீங்கள் கீழே தூக்கி எறிய சொல்லியிருக்கிறீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது சம்மந்தி, அவங்களுக்கு எப்படி தெரியும் வேலை பார்க்குறவங்களுக்கு, நீங்கள் உங்கள் மாமனார் உங்களுக்கு முக்கியம்னா அதை நீங்கள் தான் வந்து முன்னாடியே போகும்போதே எடுத்துகிட்டு போயிருக்கணும், இப்போ வந்து என்கிட்ட கத்துறது என்ன சம்மந்தி நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி இந்த சுதாகர் பார்த்தீங்கன்னா சரியாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. எங்கள் பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, உங்கள் நடிப்பெல்லாம் போயிட்டு வேறு யாருக்கிட்டையாச்சும் வைங்க, அதான் என் பையன்கிட்டையும் என் ஹஸ்பண்ட்கிட்டையும் தான் வேறு மாதிரி டோட்டலாக வந்து பேசுகிறீங்களே, எதுக்கு ரெட்டை வேஷம் போடணும், உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா, ஏன் ஒரு வேளை பயமாக இருக்கா, இனியாவோட அப்பாவை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாக்கியா செம்மையாக கடுப்பேற்றுற மாதிரி சுதாகர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகருமே பார்த்தீங்கன்னா கோவத்தில் கொந்தளிச்சு பாக்கியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தி, உங்களை உள்ளே விட்டதே பெரிய விஷயம், இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு தான் பிரச்சனை. என்ன மறந்துட்டீங்களா? உங்கள் வீட்டு பொண்ணை வந்து என் வீட்டில் தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் என்ன தைரியத்தில் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறீங்க? அப்படியே பம்மிக்கிட்டு இருக்கணும், நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு அப்படியே செம்மையாக கோவப்படுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், மரியாதையே கிடையாது. என் பொண்ணை வச்சு மட்டும் நீங்கள் பேசாதீங்க. என் பொண்ணுக்கு மட்டும் உங்களால் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், நீங்கள் உயிரோடையே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி மிரட்டல் விடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது மிரட்டல்லாம் இல்லை, நீங்கள் இந்த கல்யாணத்தையே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் நடத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இப்போது எங்கள் மாமனார் ஃபோட்டோவை தூக்கி வெளியே எறிஞ்ச மாதிரி என் பொண்ணையும் தூக்கி வெளியே எறியலான்னு மட்டும் கனவு காணாதீங்க, கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. இப்போது நீங்கள் பார்த்த பாக்கியாவை விட இதை விட நீங்கள் பல மடங்கு பாக்கியாவை வந்து உச்சத்தில் பார்ப்பீங்க, அவ்வளோ கோவமாக பார்ப்பீங்க. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. என் பொண்ணுக்கு பிரச்சனைனா நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நக்கலாக ஒரு மாதிரி சுதாகர் இருந்துட்டு சிரிக்கிறாரு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, பார்க்க தானே போகிறீங்க, நீங்கள் பேசுகிறனால வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, இதுக்கப்புறம் என்னோடய ஆட்டத்தை தான் நீங்கள் பார்க்கணும். பாவம்னு சொல்லிட்டு சரி உங்கள் ரெஸ்டாரண்ட்லேயே நீங்கள் ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டுன்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் பிச்சை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் தான் அப்படியே எனக்கு அவ்வளோ கோவம் வந்ததுனால தான் வந்து இதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தேன், நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டே காலை வைக்கக்கூடாது, அப்படி வச்சாலுமே என் ஆளுங்களை வச்சு உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல் சொ சொல்லலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் மறந்துடுங்க உங்கள் ரெஸ்டாரண்ட்டை, இதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் என்னாலும் என்னன்னாலும் பண்ணாலும் கிடையவே கிடையாது. வேணும்னா உங்கள் பொண்ணுக்கிட்டே பேசி பிச்சை கேட்டு நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. பரவாயில்ல, என் பொண்ணுக்காக தானே அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் கொடுத்துருக்கேன், வச்சுக்கட்டும், சந்தோஷமாக வச்சுக்கட்டும், அவன் நல்லா இருந்தால் எனக்கு போதும். ஆனால் உங்களுக்காக விட்டு கொடுத்துன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, நீங்கள் என் பொண்ணை ஒன்றுமே பண்ண முடியாது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்படியே இவங்களுக்குள்ள வாக்குவாதம் ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்கு. என்ன போன அம்மாவை இன்னுமே காணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு எழிலுமே வராங்க. இங்கே ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே எழிலுக்கு வந்து செம்ம கோவம் வந்து இங்கே சுதாகர் கூட சண்டைக்கு போக போகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எழில், இவர் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பேசுகிறதே வந்து அசிங்கம்டா, அந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம், நம்மளோட மரியாதை நம்ம எதுக்கு கெடுத்துக்க, இவர் இவ்வளோ பெரிய பணக்காரராக எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க, பல பேரை ஏமாற்றி தான் இப்போ இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு, அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சரி இவர் தான் இப்படி இருக்கிறாரு, பரவாயில்ல, நம்ம மாப்பிள்ளையாச்சும் நல்லவராக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்ட ப பட்டுக்க வேண்டியதான். வா வா போகலாம், இதுக்கப்புறம் இந்த இடத்துல நின்னா கூட நமக்கு தான் வந்து அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில சமாதானப்படுத்தி அங்கேருந்து பாக்கியா வந்து கூட்டு போகிறாங்க. இங்கே தன்னோட மாமனார் ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே வந்து பாக்கியா வந்து ஃபீல் பண்ணி அழுகிறாங்க. இப்போ என்ன நிலைமையில இருக்கிற பாருமா பாருங்க மாமா, நீங்கள் இருந்திருந்தா எனக்கு இப்போ இந்த நிலைமை வந்திருக்குமான்னு சொல்லிட்டு தெரியலை. கண்டிப்பாக என் பக்கம் தான் நீங்கள் சப்போர்ட்டாக இருந்திருப்பீங்க. நான் எவ்வளவோ சொன்னேன் இனியா கல்யாணத்தில் வேணாம், இந்த சுதாகர் ரொம்பவே மோசமானவராக இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் யாருமே என் பேச்சை கேட்கல மாமா. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும்ல இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டே இப்போ எனக்கு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. எழில் ரொம்பவே பார்த்திங்கன்னா அம்மா அவங்க அம்மா ஃபீல் பண்ண பா அவங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அம்மா நீ எதுக்குமா கவலைப்பட்டு இருக்கிற, அது உன்னோட ரெஸ்டாரண்ட்டுமா, உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீ இதை பற்றிலாம் நினச்சி கவலைப்படாத, கண்டிப்பாக நான் அதை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. எங்கள் எழில் பார்த்து எழிலை பார்த்து இங்கே பாக்கியா வந்து லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாங்க. நீ எப்போதுமே சிரிச்சுட்டே இருக்கணுமா, நீ இதுக்கெல்லாம் உடஞ்சிடக்கூடாது சரியா, நீ எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்துட்ட, நீ படாத கஷ்டமா, ஆ நீ பார்க்காத கஷ்டமா, அதெல்லாம் இதெல்லாம் உன் கால் தூசிக்கு சமம், விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு எழில் வந்து வீட்டுக்கு கூட்டு வராரு. இங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் பாக்கியாவை வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. என்ன பாக்கியா என்னென்னமோ கதை சொன்னேன், ஆனால் எல்லா தப்புமே ஓ மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லாவே தெரியுது. நீ தான் போயிட்டு சம்மந்திட்ட சொன்னையாமே இந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்கு பிச்சையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பணக்காரர்கிட்ட போயிட்டு நீ இப்படிலாம் பேசலாமா? ஆனால் மற்ற நீ பேசினது எதையுமே சொல்லலை, அவர் சொன்ன விஷயத்த மட்டும் நீ சொல்லியிருக்கியே, அப்போ நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்ப? ஆனால் நீ நல்லாவே முடிவு பண்ணிட்ட பாக்கியா, இனியா வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியோ. இப்போ இனியா வந்து வாழா வெட்டியா அந்த வீட்டில் வந்து உட்காரணும், அப்போ தானே உனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம பாக்கியா இருக்கிற கடுப்பில் இந்த ஈஸ்வரி பாட்டி ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால பாக்கியா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே எழில இருந்துக்கிட்டு பாட்டி தயவு செஞ்சு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அம்மா கிட்ட, உங்களுக்கு நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியலை. இப்போ பாருங்க தாத்தா ஃபோட்டோவை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாங்க, இதெல்லாம் யார் வேலைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் அந்த சுதாகர் வேலை தான், அவர் சொல்லாமையா இந்த மாதிரிலாம் அவங்க ஆளுங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே தாத்தா ஃபோட்டோவை தூ கீழே தூக்கி எறிஞ்சதை கேள் சொன்னதும் கேள்விப்பட்டோடனே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு அப்படியே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. கோபிக்கு அதுக்கு மேலே என்ன எழில் உண்மையாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் இதுலேயே நாங்கள் பொய் சொல்கிறோம், என்ன எப்போ அவர் எவ்வளோ நாள் அவங்களுக்கு தெரியும், அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு நம்புகிற நீங்கள் இத்தனை வருஷமாக எங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் சொல்கிறது வந்து பொய்யா கதையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா நாக்கை பிடுங்குற மாதிரி நாலு வருஷத்தை நறுக்குன்னு நம்ம எழில் இருந்துட்டு கேட்குறாங்க. இங்கே பாக்கியா எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இருந்துக்கிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு பா இவ பண்ணதுக்காக தான் வந்து அவர்லாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இவர் இவ எதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்கிறா, அவர் தான் சரி ரெஸ்டாரண்ட்டில் தான் பாக்கியாவுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவ இந்த மாதிரி தேவையில்லாதது பேசி தான் அவளே வந்து இப்போ வந்து இப்போ நிற்கிற அந்த ஒரு நிலமையில கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் இந்த ஈஸ்வரி பாட்டி பாக்கியாவை தான் தப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. இங்கே பாக்கியா எதுவுமே பேசாமல் த ஈஸ்வரி பாட்டி ரூம்க்கு ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கு மற்றவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டே, ஏய் இங்கே நான் உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கிறேன், நீ எதுக்காக என்னோட ரூமுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டி பேக்கை எடுத்துகிட்டு அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து கோபியோட ரூமுக்கு போயிட்டு அவரோட பேக்கெலாம் எடுத்துகிட்டு வந்து தூக்கி விட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த சுதாகருக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டாக பேசுகிறீங்களோ அவங்க யாருக்குமே இந்த வீட்டில் இடம் கிடையாது. இது என்னோட வீடு, எனக்கு பிடிக்காதவங்க யாருமே இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. முதல்ல வெளியே போங்க, உங்களெல்லாம் இத்தனை நாள் இந்த வீட்டில் வச்சுருந்ததே தப்பு. இவர் தான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது உங்களை இத்தனை நாள் நான் வீட்டில் வச்சுருந்ததே தப்பு. மாமா மாதிரிலாம் நீங்களாம் கண்டிப்பாக கிடையாது. மாமா தான் எனக்கு தெய்வம் மாதிரி. அவர் எனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பார். ஏன்னா நான் நியாயமாக நடந்துக்குவேன். உங்கள் பையனை மாதிரி என்ன நினச்சிட்டிங்களா? ஏ நான்லாம் எப்போ உங்ககிட்ட வந்து பொய் சொல்லியிருக்கிறேன்? உங்ககிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டு, உங்களை பார்க்கவும் பிடிக்கல, உங்ககிட்ட பேசவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கி எறிகிறாங்க பாக்கியா. இங்கே ரொம்பவே அசிங்கமாக போச்சு, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்குது மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி வாடா போகலாம், இந்த வீடை விட வீட்டை விட்டால் நம்மளுக்கு வேறு எதுவும் வீடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டியை கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியேறாங்க. அங்கே இருக்கிறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா தடுக்கலை. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம பாக்கியா வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறாங்க. பாக்கியா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. சீரியஸ்லிங்க இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் இந்த கோபி அண்டு பாட்டி வந்து சுதாகருக்கு சப்போர்ட்டாக பேசுறது நல்லாவா இருக்குது? இந்த ஈஸ்வரி பாட்டி பேசும்போது செம்ம இரிட்டேட்டிங் தான் ஆகுது. இந்த மாதிரி ஸ்டோரி போச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.